Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய போன வருஷம் பழைய கேலண்டரை எப்படி சூப்பராக ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரவுண்டாக இருக்கக்கூடிய தட்டு யூஸ் பண்ணி இந்த கேலண்டரில் நான் லைன் போட்டு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இது அப்படியே ரவுண்டாக நம்ம கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து மெல்லிசாக இருக்கக்கூடிய கார்ட்போர்ட் அட்டை வந்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஸ்கேல் யூஸ் பண்ணி ஒரே மெஷர்மெண்ட்டில் இது போல் கோடு போட்டு எடுத்துக்கலாம். கோடு போட்டு எடுத்ததை இது போல் தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பீஸுமே வந்து ஒரே சைஸில் இருக்கணும், அதனால் கரெக்டாக மெஷர் பண்ணிவிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த பீஸை வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுவுமே உங்களுக்கு கோடு போட்டு கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று பெருசாக ஒன்று சின்னதாக அது போல் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அட்டையில் நம்ம கட் பண்ண எல்லா பீஸையுமே வந்து ஒட்டி கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து க்ளூ வந்து நான் போட்டுக்கிறேன். இது ஒட்டுறதுக்கு நார்மலான க்ளூ தான் வந்து எடுத்துக்கிட்டேன். இதை ஃபுல்லாக வந்து போட்டு ஃபுல்லாக கம்மை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டு வரிசையாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அட்டையை ஒட்டிக்கலாம். இது போல் ஒட்டும் போது நல்லா நமக்கு உடன் எஃபெக்ட் கிடைக்கும். அட்டை போல் நமக்கு தெரியாது, உடலை செஞ்சுருக்கிற ஒரு ஐடியா போல் நமக்கு தெரியும். அதனால இது போல் லைனாக ஒட்டிக்கலாம். செகண்ட் லைன் ஒட்டும் போது இடுக்கு புள்ளி போல் ஒரு ஒரு கேப்லையும் இது போல் போட்டுக்கலாம். அதே போல் தேர்ட் லைன் ஒட்டும் போதும் இடுக்கு புள்ளி எப்படி வைப்போமோ அது போல் இந்த அட்டையை வந்து நம்ம ஒட்டிக்கணும். ஃபுல்லாக வந்து அந்த போர்டு ஃபுல்லாகவே வந்து இந்த அட்டையை வந்து நம்ம ஒட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நெக்ஸ்ட்டு மீதி இருக்கக்கூடிய இடத்துலையும் கம்மு போட்டுட்டு நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த கம்மில் ஒட்டும் போது கொஞ்சம் காயறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் சுற்றி எக்ஸஸாக இருக்கக்கூடியதை மட்டும் கரெக்டாக ரவுண்டு ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம க்ரீன் கலர் அக்ரலிக் பெயிண்ட் வந்து கொடுத்துக்க போகிறோம். கலர் வந்து நம்ம விருப்பம் தான், எந்த கலர் வேணாலும் நம்ம கொடுக்கலாம். நான் வந்து க்ரீன் கலர் வந்து எடுத்திருக்கேன். ஃபுல்லாக வந்து எல்லா பிளேஸ்லேயுமே நம்ம வந்து இந்த கலரை வந்து கொடுத்துக்கலாம். என்ன கலர் வேணாலும் கொடுக்கலாம். இது போல் ஃபுல்லாக வந்து நம்ம கலர் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ஃபுல்லாக கலர் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இதில் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இது போல் சில்வர் கலர் கிளிட்டர் ஷீட்டு வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதில் வந்து welcome அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி லெட்டரில் எழுதியிருக்கேன். இதை வந்து நம்ம தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம சூப்பரான ஒரு welcome board தான் வந்து ரெடி பண்ணுறோம். இப்போ இந்த லெட்டரை தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது தான் பார்த்தேன், இது வந்து அடிப்பக்கம் எழுதுனதுனால இதே போல் கட் பண்ணோம்னா லெட்டர் வந்து நமக்கு பெரட்டி தான் கிடைக்கும். அதனால் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றி நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இப்போது இது போல் தனித்தனியாக எழுதிட்டு நம்ம இதை க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். இது ஒட்டுறதுக்கு ஃபெவிகால் யூஸ் பண்ணி நான் வந்து ஒட்டியிருக்கேன். நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். கொஞ்சம் காயறதுக்கு மட்டும் நம்ம டைம் கொடுக்கணும். இது போல் எல்லா லெட்டரையும் ஒட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கேப்பில் பிளாக் கலர் வந்து கொடுத்துக்கலாம். நல்ல உடன் எஃபெக்டில் நமக்கு இருக்கும் அது போல் கொடுக்கும்போது. அதனால் இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கேப்பில் மட்டும் பிளாக் கலர் வந்து நம்ம வந்து போட்டு கொடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக வந்து பிளாக் கலர் கொடுத்தாச்சு. நல்லா காஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பிங்க் கலர் கலர் பேப்பர் வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து இது போல் பெரிய பெரிய ரவுண்டாக ஒரு ஆறு ரவுண்டு வந்து போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வளையலில் கூட போட்டுக்கலாம். வளையலை விட பெரிய ரவுண்டாக நான் வந்து போட்டுக்கிட்டேன். இதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது போல் ஆறு ரவுண்ட் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ஆறு ரவுண்டையும் நம்ம வந்து ஃப்ளவராக மேக் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து சிசர் யூஸ் பண்ணி இது போல் ஸ்ப்ரிங் போல் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ரோல் பண்ணி கொண்டு வந்தோம்னா அழகாக ரோஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். ஃபுல்லாக ரோல் பண்ணிவிட்டு கம் போட்டு ஒட்டிக்கலாம். ஒட்டினா சூப்பரான குட்டி ரோஸ் வந்து நமக்கு கிடச்சிரும். இது போல் எல்லா ரவுண்டையும் வந்து ரோஸாக மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து மேலே ஒரு மூணு ரோஸ், கீழே வந்து ஒரு மூணு ரோஸ் வந்து வரிசையாக ஒட்டி கொடுத்துக்கலாம். ரொம்பவே நீட் லுக்காக இருக்கும். டெக்கரேஷன் நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம், நம்ம விருப்பம்தான். இது போல் நடுவில் கொஞ்சம் பெரிய ரோஸ், பக்கத்தில் வந்து கொஞ்சம் குட்டி ரோஸ் வந்து ஒட்டிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு க்ரீன் கலர் கலர் பேப்பரில் லீஃப் வந்து வரைஞ்சி அந்த லீஃபை வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இந்த கலர் பேப்பர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். ரெண்டு ரூபாய்க்கு ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. இது போல் லீஃப் டிசைன் வரைஞ்சிட்டு அதை பாதியாக மடித்து நம்ம ஓப்பன் பண்ணோம்னா நல்ல ஒரிஜினல் லீஃப் போலையே நமக்கு ஷேப் கிடைக்கும். அதை வந்து ரெண்டு சைடும் இது போல் ஒட்டி கொடுத்துக்கலாம்.
இது போல் போர்டோட ரெண்டு சைடும் வந்து போட்டு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரோஸோட சென்டரில் குட்டி குட்டி தெர்மாக்கோலை வந்து பால்ஸை நம்ம இதில் ஒட்டிட்டு அதில் வந்து எல்லோ கலர் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா ஒரிஜினல் ரோஸ் மாதிரியே தெரியும். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஹேங் பண்ணுறதுக்கு ரெண்டு ஹோல் போட்டு குட்டியாக இருக்கக்கூடிய ரொம்ப மெல்லிசான சணலை இதில் வந்து போட்டு கொடுத்துக்கலாம். சணலை போட்டுட்டு அந்த சணல் தெரியாமல் இருக்கிறதுக்கு அது மேலே வந்து நம்ம பிளாக் கலர் கலர் பண்ணிட்டோம்னா சுத்தமாக வந்து தெரியாது. பாருங்கள், இது போல் போட்டுட்டு அது மேலே பிளாக் கலர் கலர் பண்ணிக்கலாம். அது மேலே வந்து பிளாக் கலர் கலர் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம சூப்பரான welcome board ready ஆகிடுச்சு. சூப்பராக நம்ம வந்து ஹேங் பண்ணிக்கலாம். நான் வந்து கதவுக்கு மேலே ஒரு ஆணி இருந்தது, அந்த ஆணியில் ஹேங் பண்ணியிருக்கேன். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.